வணக்கம். ஒரு அம்மா கர்ப்பமா இருக்கும்போது சாப்பிடுற உணவு பிறக்க போற குழந்தையோட வாழ்க்கை முழுசுக்குமான ஆரோக்கியத்தையே தீர்மானிக்கும்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, இது வெறும் ஒன்பது மாச கதை கிடையாது. இது ஒரு தலைமுறைக்கான ஆரோக்கிய அஸ்திவாரம். வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். பொதுவா கர்ப்ப காலம்னா ஒரு குழந்தைய உருவாக்குறதுன்னு மட்டும்தான் நாம நினைக்கிறோம். ஆனா அதுக்கும் மேல அது அந்த குழந்தையோட எதிர்கால ஆரோக்கியத்துக்கான அடித்தளத்தை போடுற ஒரு முக்கியமான காலகட்டம். அந்த ஒன்பது மாசத்துல நீங்க என்ன சாப்பிடுறீங்களோ அது அவங்களோட வாழ்க்கை முழுக்க ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இதைத்தான் நம்ம ஆரோக்கியத்தோட பாரம்பரியம்னு சொல்றோம். பாருங்க, இந்த வாக்கியத்தை நான் சொல்லல, இந்தியாவோட முன்னணி மகப்பேறு மருத்துவர்கள் அமைப்பான ஃபாக்ஸி தான் சொல்லிருக்காங்க. இது எவ்ளோ சக்தி வாய்ந்த ஒரு அறிக்கை பாருங்க. அதாவது ஒருத்தரோட எதிர்கால நோய்களுக்கான விதை அவங்க கருவுல இருக்கும்போதே போடப்படுதுன்னு அர்த்தம். ஆமா, இது நூத்துக்கு நூறு உண்மை. நீங்க சாப்பிடுற ஒவ்வொரு வேளை உணவும் உங்க குழந்தையோட எதிர்கால நோய்களை தீர்மானிக்க முடியும். கேட்கவே ஆச்சரியமா இருக்கு இல்லையா? இந்த அறிவியலுக்கு பேருதான் ஃபீட்டல் புரோகிராமிங், அதாவது கருவிலேயே நிர்ணயிக்கப்படுதல். வாங்க, அத பத்தி இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, கருவுல குழந்தைக்கு கிடைக்கிற ஊட்டச்சத்து குழந்தையோட உறுப்புகள் எப்படி வளருது, அவங்களோட ஜீன்ஸ் எப்படி வேலை செய்யுதுங்கிறத நிரந்தரமா மாத்தி அமைச்சிடும். இதுதான் அவங்களோட வாழ்நாள் பூரா இருக்க போற ஆரோக்கியத்தையே தீர்மானிக்குது. சரி, இப்ப நாம முதல் முக்கியமான ஊட்டச்சத்து சவாலுக்கு வருவோம். நாம ரொம்ப ஆரோக்கியமா பாரம்பரியமா சாப்பிடுறதா நினைக்கிற நம்ம உணவு முறையிலேயே சில மறைமுகமான பிரச்சனைகள் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. எனக்கு தெரியும், இப்போ உங்க மனசுல இதுதான் ஓடிட்டு இருக்கும். நான் நல்லா வீட்ல சமைச்ச சைவ சாப்பாடு தானே சாப்பிடுறேன், அதுவே போதும்லன்னு நிறைய பேர் நினைக்கிறோம். ஆனா நிஜமாவே அது போதுமானதா? வாங்க பார்க்கலாம். வைட்டமின் பி டுவெல் ஏன் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குன்னா, அது எந்த செடி கொடிகள்ல இருந்தும் கிடைக்காது. அது பாக்டீரியா மூலமா தான் உருவாகுது. பால், தயிர்ல கொஞ்சம் இருக்குதான், ஆனா கர்ப்ப காலத்துல தேவைப்படுற அளவுக்கு அதுல கிடைக்காது. போதாக்குறைக்கு நம்ம சமைக்கும்போது சூட்ல அது அழிஞ்சும் போயிடும். இதனாலதான் சைவ உணவு சாப்பிடுறவங்களுக்கு பி டுவெல் குறைபாடு வர்றதுக்கு ரொம்பவே வாய்ப்பு அதிகம். பி டுவெல் குறைபாடு எவ்ளோ கடுமையான விளைவுகளை ஏற்படுத்துதுன்னு இங்க பாருங்க. அம்மாவுக்கு தாங்க முடியாத சோர்விலிருந்து குழந்தைக்கு நரம்பு மண்டல குறைபாடுகள் வரைக்கும் ரொம்ப சீரியஸான பிரச்சனைகள் வரலாம். அடுத்ததா இந்திய கர்ப்பிணி பெண்கள் சந்திக்கிற இன்னொரு ஆச்சரியமான ஊட்டச்சத்து சவாலை பத்தி பார்க்கலாம். இது நிஜமாவே ஒரு முரண்பாடுதான். இந்த நம்பரை பாருங்க, எண்பத்து நாலு சதவீதம்.
ஆமாங்க, இந்தியால இருக்கிற கர்ப்பிணி பெண்கள்ல எண்பத்து நாலு சதவீதம் பேருக்கு விட்டமின் டி குறைபாடே இருக்கு. வருஷம் முழுக்க வெயில் கொளுத்துற நம்ம நாட்டுல இது எப்படி சாத்தியம்? இது ஒரு பெரிய முரண்பாடு இல்லையா? இதுக்கு என்ன காரணம்னு அடுத்து பார்க்கலாம்.
இதுக்கு முக்கியமா மூணு காரணங்கள் இருக்கு. முதல் காரணம் நம்ம தோல்ல இருக்கிற மெலனின். அது ஒரு நேச்சுரல் சன்ஸ்கிரீன் மாதிரி வேலை செஞ்சு வைட்டமின் டி உற்பத்தியை குறைச்சிடுது. ரெண்டாவது, நம்ம கலாச்சாரப்படி நாம உச்சக்கட்ட வெயில்ல வெளிய போறதில்ல. மூணாவது, நகரங்கள்ல இருக்கிற பொல்யூஷன் வைட்டமின் டி உற்பத்திக்கு தேவையான சூரிய கதிர்களை தடுத்துடுது. இந்த வரைபடம் ஆபத்தை எவ்ளோ தெளிவா காட்டுது பாருங்க. வைட்டமின் டி அளவு கம்மியா இருந்தா ப்ரீ எக்லாம்சியா, அதாவது கர்ப்பகால உயர் ரத்த அழுத்தம் வர்றதுக்கான ரிஸ்க் ஃபார்ட்டி பர்சன்ட் அதிகரிக்குதாம். இது அம்மாவுக்கும் சரி குழந்தைக்கும் சரி ரொம்ப ஆபத்தான ஒரு கண்டிஷன். சரி, இவ்ளோ நேரம் நாம பிரச்சனைகளை பத்தி பார்த்துட்டோம். ஆனா கவலைப்படாதீங்க, இதுக்கு அறிவியல் பூர்வமான தீர்வுகள் இருக்கு. முன்னணி மருத்துவ அமைப்புகள் என்ன சொல்லுதுன்னு இப்ப பார்க்கலாம். ஃபாக்ஸி மற்றும் ஐசிஎம்ஆர் மாதிரி இந்தியாவோட நம்பகமான மருத்துவ அமைப்புகள் பரிந்துரைக்கிற தினசரி அளவுகள் தான் இது. இரும்புச்சத்து, vitamin B twelve, vitamin D இந்த அளவுகளை நாம கண்டிப்பா அடைய வேண்டிய இலக்குகளா எடுத்துக்கணும்.
எனக்கு இந்த உவமை ரொம்ப பிடிச்சிருக்கு. சப்ளிமெண்ட் எடுத்துக்கிறதுங்கிறது நம்ம உணவுல ஏதோ குறைபாடு இருக்குன்னு அர்த்தம் இல்ல. அது நம்ம குழந்தைக்காக நாம எடுக்கிற ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி மாதிரி, ஒரு முன்னெச்சரிக்கையான பாதுகாப்பு நடவடிக்கை.
சரி, இப்போ நாம இந்த பகுதியோட கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். நீங்க என்ன செய்யணும்னு ஒரு தெளிவான ஆக்ஷன் பிளானை இப்ப நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். உங்க ஆக்ஷன் பிளானோட முதல் மற்றும் மிக முக்கியமான படி சப்ளிமெண்ட்ஸ் தான். கர்ப்ப காலத்துல ஊட்டச்சத்து தேவை ரொம்பவே அதிகம். அத வெறும் உணவு மூலமா மட்டும் ஈடு கட்டுறதுங்கிறது கிட்டத்தட்ட நடக்காத காரியம். அதனால டாக்டர் பரிந்துரைக்கிற சப்ளிமெண்ட்ஸ் தான் அந்த இடைவெளியை நிரப்புறதுக்கு இருக்கிற ஒரே நம்பகமான வழி. இதுதான் உங்க குழந்தைக்கான உண்மையான இன்சூரன்ஸ்.
சப்ளிமெண்ட்ஸ் கூடவே இந்த சின்ன சின்ன உணவு பழக்கங்களையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா அது ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ் மாதிரி இருக்கும். ஒரு சின்ன டிப் சொல்றேன். இரும்பு சத்து மாத்திரை போடும்போது கூடவே ஒரு நெல்லிக்காய் இல்லனா கொஞ்சம் எலுமிச்சை சாறு குடிச்சீங்கன்னா அந்த சத்து உடம்புல சேர்றது மூணு மடங்கு அதிகமாகும். மறக்காம இதை ட்ரை பண்ணுங்க.
இந்த அழகான படம் நம்ம பேசின எல்லா விஷயத்தையும் சுருக்கமா சொல்லுது. நம்ம சாப்பிடுற ஒவ்வொரு வேளையும், நம்ம செய்யற ஒவ்வொரு சின்ன விஷயமும் நம்ம குழந்தைக்கு ஒரு அற்புதமான ஆரோக்கியமான பாரம்பரியத்தை உருவாக்குது. நீங்க சாப்பிடுற ஒவ்வொரு சத்தான உணவும் உங்க குழந்தையோட எதிர்காலத்துக்காக நீங்க கொடுக்கிற ஒரு விலை மதிக்க முடியாத பரிசு. அப்போ நீங்க உங்க குழந்தைக்காக என்ன மாதிரியான ஒரு ஆரோக்கியமான பாரம்பரியத்தை உருவாக்க போறீங்கன்னு இன்னைக்கே முடிவு பண்ணுங்க. உங்களுக்கும் உங்க குழந்தைக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.